எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் வந்து மீன் பூச்சின்னு இருக்கிறாங்க. சரி, அங்கே தான் வந்து வந்து
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்? போடா அப்படி போடா.
வெறுப்படிக்குதுன்ட்டு சரி வாங்க போகலாம்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
இங்கிருந்து எத்துன்னு போடா.
இப்போ பக்கத்துல ஒருத்தர் பேசிட்டே இருக்காரு, நீங்க என்னமா பண்ணுவீங்க? அவரை பார்த்து என்ன சொல்வீங்க? இப்ப நான் பேசும்போது நீங்க பேசவும் முடியாது. ஆனா அவர் அங்க பின்னாடி பேச, நீங்க திரும்பி என்ன சொல்வீங்க அவரை பேசாம இருன்றதுக்கு? நீங்க பேச முடியாது, எப்படி சொல்வீங்க? கை ஜாடையில என்ன சொல்வீங்க? அதை மீறி அவர் பேசுற என்ன சொல்வீங்க நீங்க? Coma.
Action
action madam. Madam இது ஆக்ஷன்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து நம்ம வந்துட்டோம். மீன் பிடிக்கிற இடத்துல இங்கே பாருங்க, வாட்டர் கேன்லாம் வச்சுன்னு இருக்கிறாரு அண்ணன். கயிறு எல்லாமே இருக்குது. மீன் பிடிக்க வந்த மாதிரியே தெரியல இதெல்லாம் பார்த்தா.
சைடில் வர வாட்டர் பாட்டில் சாப்பிட்றதுக்கு பாப்கார்ன் வேர்க்கடலை எதனா வச்சிருக்கிறியா?
சரி வாங்க, அப்படியே எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கிறாருன்னு பார்க்கலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
அண்ணா மீனெல்லாம் பிடிச்சா அதான் போடுவீங்களா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னாச்சு, கரண்ட் கம்பி மிரிச்சிட்டியா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் மீன் இருக்குதுங்க.
ஆஹா, என்ன கணம் என்ன கணம்.
பார்த்து சொல்றேன்.
என்னடி வாய்ஸ் இது?
பாத்தீங்களா?
அவுத்து காமிடா புல.
சரி இல்லை,
இது நல்லா இல்ல தம்பி, வேலை வேணாம். நான் நான் வேலையை விட்டு நின்னுக்கிறேன். என்னடா என்ன ஓவரா இருக்கு என்ன?
அவரு அவருடா அவுத்து காமிடா.
மேல கட்டிருக்காங்க. அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
நோ சைசனா
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மீன் ஊமுடா ஊமுடா சொல்லிட்டு போயிடுச்சுடா.
ஊம்புடா ஊம்புடா மூச்சி முட்டை ஊம்புடா உம்பே உம்பே உம்பே.
என்ன பண்றது, எடுத்துக்காட்டணுமா?
என்னால முடியலடா.
ஊம்புடா.
பாருடா எடுத்துட்டு வந்திருக்கிற மலைய
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசாக இருக்குது மீன்.
தூக்கி காமி.
எல்லாத்துக்கும் தூக்கி தூக்கி காட்டணும்.
பாருங்க,
பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் ஒன்னு அடிக்கிறது பெருசு கிடையாது.
எவ்வளோ பெரிய மீன்.
சிரிக்காத, நீ சிரிச்சா எனக்கும் எப்படி சிரிப்பேன்டா நானு.
சரி, இதுலேயே விட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, இது எதுக்கு தேவையில்லாத கஷ்டப்படுத்தினுக்கிற, நம்ம எத்தனை போய் தண்ணியிலே விட்டுடலாம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இவ்வளோ பெரிய மீன் நீங்கள் எப்படி தூண்டில் பிடிக்கிறாங்கன்ட்டு யோசிச்சு பார்க்காதீங்க. இது வந்து தூண்டில் பிடிக்கிறது இல்லை, வாட்டர் கேனில் வந்து பிடிக்கிறது. அதனால தான் அடுத்த அது வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.